அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். மேலான அல்லாஹுவின் நல்லடியார்களே, சுபஹுடைய முந்திய சுன்னத்துடைய பல சிறப்புகளை பார்த்தோம். அடுத்தது அந்த சுபஹுடைய சுன்னத்துக்கு பின்னால் அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதிய மிக பெருமதியான ஒரு துஆ. அந்த துஆ தான் ஹஸ்ரத் இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தன்னுடைய அல் அஸ்கார் என்ற கிதாபிலே கூறுகிறார்கள். இன்னும் இப்னு சுன்னி ரஹ்மத்துல்லாஹி அலை அமலுல் யௌமி வல் லைலா என்ற கிதாபிலே இந்த ஹதீஸை பதிவு செய்கிறார்கள். ஹஸ்ரத் ஆமிர் இப்னு உசாமா ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் தன்னுடைய தகப்பன் சொன்னதாக சொல்கிறார்கள். அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பக்கத்திலே சுபஹுடைய முந்திய 2 ரக்அத்தை தொழுதார்கள். தொழுததற்கு பின்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் தொழுதுவிட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உட்கார்ந்த நிலையிலே இந்த துஆவை 3 முறை ஓதுவதை கேட்டார்கள். மிக முக்கியமான துஆ. அந்த சுபஹுடைய நேரம், துஆ கபூலாகக்கூடிய நேரம், முழு உலகத்தையும் விட சிறந்தது அந்த 2 ரக்அத்து தொழுகைகள். அவ்வளவு சிறந்த தொழுகையை தொழுதுவிட்டு அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த துஆவை கேட்டிருக்கிறார்கள் என்பதை பாருங்கள். நாங்கள் இந்த துஆவை வளமையாக ஓதி வருவோமாக இருந்தால் எங்களைப் போல் ஒரு பாக்கியசாலி யாருமே கிடையாது. அது எந்த துஆ? இந்த துஆ சுபஹுடைய சுன்னத்து 2 ரக்அத்தை தொழுதற்கு பின்னால் ஓதக்கூடிய துஆ. அல்லாஹும்ம ரப்ப ஜிப்ரீல் வ இஸ்ராஃபீல் வ மீகாயில் வ முஹம்மதின் நபிய் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஊது பிக மினன் நார். 3 முறை இந்த துஆவை ஓதினார்கள். ஜிப்ரீலுடைய, இஸ்ராஃபீலுடைய, மீகாயிலுடைய அலைஹிம் ஸலாம், இன்னும் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவர்களுடைய ரப்பே, உன்னிடத்திலே நான் நரகத்தை விட்டும் பாதுகாப்பு தேடுகிறேன். சுபஹானல்லாஹ். எங்களுடைய எதிர்பார்ப்பே அதுதான். கயாமத்துடைய நாளையில நபிமார்கள் தொடக்கம் அத்துணை பேரும் பயப்படுவது அந்த நரகத்தைத்தான். எனவே மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, துஆ கபூலாகக்கூடிய நேரம் அந்த சுபஹுடைய நேரம். ஏனென்றால் Bukhari, Muslim, Abu Dawud, Tirmidhi, Nasai, Ibn Majah, Musnad Ahmad போன்ற பல ஹதீஸ் கிதாபுகளிலே வருகின்றன. இரவுடைய கடைசி பகுதி, அதாவது தஹஜ்ஜத்துடைய நேரத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கீழ்வானத்துக்கு வந்து சொல்கிறான், அனல் மலிக், அனல் மலிக், நான் தான் அரசன், நான் தான் அரசன். மன் தல்லதி யஸ்அலுனி ஃபஉஅதியஹ், உங்களிலே யார் என்னிடம் தேவையை கேட்கக்கூடியவர்கள் இருக்கிறீர்கள், நான் அவருக்கு கொடுக்க தயாராக இருக்கிறேன்.
மன் தல்லதி யத்ஊனி ஃபஅஸ்தஜீப லஹ், என்னிடத்திலே யார் துஆ கேட்கக்கூடியவர்கள் இருக்கிறீர்கள், நான் அவர்களுக்கு பதில் அளிக்கிறேன். மன் தல்லதி யஸ்தக்ஃபிருனி ஃபஅக்ஃபிர லஹ், என்னிடத்திலே யார் பாவ மன்னிப்பு தேட இருக்கிறீர்கள், நான் அவர்களை மன்னித்து விடுகிறேன் என்று சொல்லிவிட்டு ஃபலா யஸாலு கதாலிக இலல் ஃபஜ்ர், இந்த வார்த்தையை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சுபஹ் வரைக்கும் சொல்லிக் கொண்டிருக்கிறான். எனவே அல்லாஹ் கேட்டு தரக்கூடிய நேரம் அந்த சுபஹுடைய நேரம். எனவே நாங்கள் அந்த 2 ரக்அத்து சுன்னத்தை தொழுதுவிட்டு இந்த துஆவை ஓதுவோமாக இருந்தால் நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த துஆவுக்கு பதிலளிப்பான். ஏனென்றால் அல்லாஹ்வே கேட்டுக்கொண்டிருக்கிறான், என்னிடம் கேட்க மாட்டீர்களா, நான் தயாராக இருக்கிறேன் என்று. எனவே மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மறக்காமல் சோம்பேறித்தனம் காட்டாமல் இந்த துஆவை ஓதுவோம். அல்லாஹ் நம் அனைவர்களையும் கபூல் செய்வான்.